பிரபன்ன பாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமசரசே. ஆகையால ஏதாவது ஐடியா பண்ணி எங்களை காப்பாத்து அப்படின்னு திரௌபதி சொல்லிச்சே. கிருஷ்ணன் சொன்னார், ஐயோ நீ வேற ஒண்ணு என்னமோ பேசுற, உன்னுடைய லிப் மூமெண்ட்டை மட்டும்தான் தெரியறதே தவிர்த்து எனக்கு காதுல ஒண்ணுமே இல்லை, பசியில காது அடைச்சு போச்சு, முதல்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க. கிருஷ்ணன் நாசமா போச்சு. அறுபதாயிரத்தி ஒண்ணு ஒண்ணு ஆடது, பசியில காது அடைச்சிருக்கு, என்னன்னே தெரியல, காதுல ஒண்ணுமே இல்லை, நீ சொல்லுன்னா நொந்து போயிட்டான் திரௌபதி. என்ன கிருஷ்ணா விளையாடு என்ன? கிருஷ்ணனுக்கு கான்பிடண்டா தெரியும், ஏதாவது வச்சிருப்பே இல்லை, பாத்திரத்தை தேய்ச்சாரு இல்லையா அது இருக்கு. அதெல்லாம் ஸ்திரீகள் என்ன பாத்திரத்தை தேய்ச்சாலும் அதுல பத்து ஓட்டிட்டு இருக்கோம், மறுநாள் அமாவாசைக்கு அதோட சேர்த்துதான் தறிக்க வரும் தெரியும். அது எப்பேற்பட்ட கிளீனிங் பவுடரா இருந்தாலும் சரி, அதுல பத்து இல்லாமல் இருக்காது, கொண்டு வாடி அம்மானார். அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆச்சா இல்லையா? அதுல ஒண்ணு இருந்ததோ இல்லையோ? பெருமாள் சொல்றார், என்னதான் நீங்க பவுடர் காமிச்சு அப்படி போஸ்ட் கொடுத்தாலும் கட்டாயம் பத்து தேய்ச்சா அதுல அந்த பத்து ஒட்டிட்டு தான் இருக்கும். விஷான் மகாத்ரேஹ புருஷார தர்ஷனாத் அசத்சபாயாம் வனவாச கிருச்ரதா மிருதே மிருதே அநேக மகாராதாஸ்ரதா. எத்தனை விதமான ஆபத்துக்கள் நேற்றைய உபன்யாசத்தை பார்த்தோம். அந்த பகதத்தன் விடுத்த அஸ்திரத்தை பெருமாளுடையதான மார்பில தாங்கிட்டு காப்பாற்றுறார். பொன்ற சகட உரைத்தாய் புகழ் போற்றி. எங்க பெருக்கண சுவாமி வியாக்கியானம் பண்ணுவார், பொன்ற சகட உரைத்தான சகடாசுரன் ஓட்ட சகடம், அதெல்லாம் போய் ஆன்சர் பண்ணா அது சுவாரஸ்யம் இல்லை. சகடாசுரன்றது வெறும் ஓட்டை, பொன்ற சகடம் தான் அர்த்தம். அர்ஜுனுடைய பொன்மயமான அந்த தேரை ஒரு உத உதச்சி பூமியில அழுத்தி தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு கர்ணனால் ஏற்பட்ட ஆபத்திலிருந்து அர்ஜுனை காப்பாற்றினார். அதுதான் பொன்ற சகட உரைத்தாய் பெருக்கண சுவாமி வியாக்கியானம். புஸ்தகம் இருக்கு, ஏழு வருஷம் ஆச்சு வாங்கி, திருப்பாவை இருக்கு, சேவிக்கணும். எடுத்து சேவிச்சாதான் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கிறோம் வருஷா வருஷம் அதை பிரிக்கிறது. ஆகையால் அவன் சொன்னா, திரௌண்யஸ்திர விப்ருஷ்டமிதம் மதங்கம் சந்தான பீஜம் குரு பாண்டவானாம் ஜுகோப குக்ஷிங்கதாத்த சக்கரஹ மாதுஷ்சமேய சரணம் யதாயாக என்பதாக அந்த அஸ்வத்தாமாவுடைய அபாண்டவாஸ்திரத்தினாலே கரிக்கட்டையாக கரிந்து போனதாக என்னை எவனொருவன் சங்கச்சக்கர கதாதாரியாக பீதாம்பர சுசோபிதனாக உள்ளுக்குள்ளே புகுந்து என்னை ரட்சித்தானோ அந்த பரம்பொருள். பிதாமகாமே சமரே அமரஞ்சயை துரத்தையம் கௌரவ சைன்யசாகரம். கடக்க முடியாத கௌரவர்களுடைய பெரும் சேனை என்னும் பெரிய அந்த சமுத்திரத்தை கோஷ்பதீகிருத வாராசி என்பதாக மாட்டினுடைய குளப்படியை போல எந்த என்னுடைய பிதாமகர்கள் கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தினாலே கடந்தார்களோ அந்த கிருஷ்ணனை பற்றி கூற வேண்டும் என்பதாக பரீட்சித்து தசமஸ்கந்தத்தில் ஆரம்பித்தார்.
இது அத்தனையும் யாரால அப்படின்னா கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தினால. அதனால அந்த பாண்டவர்கள் மொத்தமா போயிடுவா, அவ தலையே எடுக்க மாட்டான்றதுக்காக திருதராஷ்டிரனும் துரியோதனனும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவர்கள் பண்ணின காரியங்கள் மொத்தம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கடைசியில பார்த்தா இவர்களுக்கு எதிர ஏழு அக்ஷோகினி சைன்யத்தோடு அவர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள். அந்த பொறாம அவனுக்கு தாங்க முடியல, அவன் தன் வைத்தறிச்சல் தாங்க முடியல, தாங்க முடியல. மாமகா பாண்டவா எப்படிலாம் அவனுக்கு ஏழு அக்ஷோகினி சைன்யம் சேர்ந்தது, ஒருத்தர் கூட அவனுக்கு சகாயம் பண்றதுக்கு வரமாட்டான். எவ்வளவு ட்ரிக் பண்ணி அந்த சல்யாதிகள் எல்லாம் துரியோதனன் தன் பக்கத்துல இழுத்துட்டான் தெரியுமா? இத்தனைக்கு சல்யன்றவன் பாண்டவர்களுக்காக சகாயம் பண்ணுவதற்கு தான் வந்தான். சல்யன் பாண்டவர்களுக்காக சகாயம் பண்ண வந்தான். உடனே துரியோதனன் சல்யன் வரான்றது தெரிஞ்சுட்டு அந்த படைகளுக்கு வழியெல்லாம் தண்ணீர் பந்தல் உணவு விடுதிலாம் ஏற்படுத்தி எல்லாம் ஃப்ரீ எல்லாம் ஃப்ரீனா. என்னடா அந்த சல்யனுடைய படைகள் வர வழியில எல்லாருக்கும் ஃபோர் ஜி வைஃபை ஃப்ரீனா. அது ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டு யுத்தம் பண்றது, அது இல்லைன்னா பரவாயில்ல, ஒய்ஃபை இருந்தா பரவாயில்ல. துரியோதனன் அப்படிதான் பண்ணான். சல்யனுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி நாங்க வர வழியில எங்களுக்கு எல்லா ஏற்பாடையும் அப்படி பரம சௌக்கியமா பண்ணி கொடுத்துருக்காரு. ஆஹா, யார் இந்த ஏற்பாடு பண்ணினாலும் நான் அவளுக்கு சகாயம் பண்ணுவேன். இவன் பாண்டவர்களை மனசுல வச்சுட்டு சொன்னான். துரியோதனன் வந்து சேவிச்சான், மாமா ஆசீர்வாதம் பண்ணுவோம், நான் தான் பண்ணேன், வேற வழி இல்லை சல்யனுக்கு. தர்மபுத்திரனை பார்த்து சொன்னா, என்னை மன்னிச்சிரு, நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாதுன்னு, கொடுத்த வாக்குறுதியை மீற முடியாதுன்னு. இந்த மாதிரி நாம ஒவ்வொருத்தரையும் பார்த்து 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 நான் என் பட்சத்துல சேர்த்துக்கணும்னு நினைக்கச்சே, கடைசியில இவாளுக்கு ஏழு அக்ஷோகினி சேர்த்து விட்டேன் அப்படின்றதான வைத்தறிச்சல். உனக்கு மட்டுமா அந்த வைத்தறிச்சல், உன் பையனுக்கும் அந்த வைத்தறிச்சல், உனக்கு மட்டுமா அந்த ஃபியர், உன் பையனுக்கும் அந்த ஃபியர். இப்படி இந்த நிலையிலையாவது கடைசியிலையாவது திருதராஷ்டிரனுக்கு ஒரு உணர்ச்சி வருகிறதா, அவன் தன் நிலை உணர்கிறானா, தான் பண்ண தப்ப உணர்கிறானான்னு பார்க்கறதுக்காகத்தான் சஞ்சயன் பகவத்கீதை ஆரம்பிச்சானே தவிர்த்து திருதராஷ்டிரனுடைய கேள்விக்கு சஞ்சயன் கீதைய ஆன்சரா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. திருதராஷ்டிரன் கேட்ட கேள்விக்கு இவன் அவன் அடிச்சான், அவன் இவன் அடிச்சான், இவன் அவன் சேர்ந்து அவன் அடிச்சான்னு அந்த கதை சொன்னா திருதராஷ்டிரன் இன்ட்ரெஸ்டிங்கா கேட்பான், அவ்வளவுதான். ஆனா அவனுக்கு பகவத்கீதையை சஞ்சயன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது இவன் மனசுல ஒரு நல்ல விஷயம் படுமான ஒரு எதிர்பார்ப்பு, இத்தனை நாள் நான் இவன்கிட்ட ஒரு ஊழியம் பண்ணியிருக்கேன், அதற்கு என்னால் முடிந்த ஒரு கிஞ்சித்தான், அவனுக்கு ஏதாவது ஒரு சகாயம் நான் பண்ணணுன்றதுக்காக பெருமாள் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணின அந்த பெரிய தத்துவத்தை திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுல ஆரம்பத்திலேயே அவன் பிள்ளையுடைய மனோபாவத்தை படம் பிடித்து காண்பித்தான். திருஷ்டுவா து பாண்டவானிகம். அந்த துஷப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னார், பார்த்த மாத்திரத்துல உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம். திருஷ்டுவா து, ஏன்னா ஸ்ரீ ராமானுஜருடைய வியாக்கியானத்துடைய ஸ்டைல் என்ன தெரியுமா? சூத்ராட்சராணி வியாக்கியாசந்தே, சூத்ராணி வியாக்கியா வியாக்கியாசந்தே இல்ல, அப்படியே பதத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு போறது இல்லை, ஒவ்வொரு லெட்டருக்கும் அர்த்தம் சொல்லணும்.
ஒவ்வொரு லெட்டருக்கும் அர்த்தம், ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தம் சொல்லணும். வெறுமா அதுவா? ஏன்னா அது மொத்தம் என்ன, பகவத்கீதா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே. ஏதோ நமக்கு சௌகரியத்துக்காக கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கேட்கிறோமே தவிர்த்து கீதையை எப்படி கேட்கணுமோ அப்படித்தானே கேட்கணும். கீதையை எப்படி அனுபவிக்கணுமோ அப்படித்தானே அனுபவிக்கணும். ஏன்னா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே சுவாமி, இது உபனிஷத்துன்னு பேரு, பிரம்ம வித்யன்னு பேரு, யோகசாஸ்திரம்னு பேரு. யோகம்னா நாம காலத்துல கையை காலை மடக்கி பார்க்கிறோமே டிவியில, அது ஏரோபிக்ஸ், அது யோகம் இல்லை. அது நடத்துறவாளுக்கு யோகம். யோகம் அடிக்கிறதுங்கிற பாருங்க, அப்படி அர்த்தம் அப்படி அர்த்தம் பண்ணணும். திருஷ்டுவா தூ, அதை பார்த்து, எதை பார்த்து, பாண்டவானீகம் வியூடம், வியூடம் பாண்டவானீகம், அணிவகுத்து எதிர்த்து நின்றிருக்கக்கூடியதான ஒன்னொன்றுக்கும் உத்தரவு சுவாமி அபிநவ தேசிகன் டிப்பணி சாதிக்கும். திருஷ்டுவா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா. வந்திருக்கா, எப்படி வந்திருக்கா? அணிவகுத்து வந்திருக்கா. எதற்காக அணிவகுத்தார்கள்? பாண்டவர்கள் அத்தனை பேரும் கௌரவர்களை எதிர்ப்பதற்காக அணிவகுத்து வந்திருக்கிறார்கள். என்னய்யா வரவே மாட்டான்னு நினைச்சவா வந்துட்டா, வந்தாலும் சாமான்யமா வருவான்னு நினைச்சா இவ்வளவு பெரிய படையோட வந்துட்டாளே. இவனுடைய பட்சம் அதிகமாக இருந்தால் கூட அந்த பாண்டவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தைரியம் துரியோதனத்துல இல்லைன்றதை இங்கே காமிச்சிட்டான். வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியமுபசங்கம்ய ராஜாவச்சனமப்ரவீத். கம்ய சங்கம்ய உபசங்கம்ய ஆச்சாரியம் உபசங்கம்ய. அப்படி எடுத்து ஒவ்வொரு, அது என்ன அர்த்தம்னா, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிவைப்பும் தயக்கத்தோட தான் இருக்கு, நடுக்கத்தோட தான் இருக்கு. அவரை பார்த்து அவன் மூவ் பண்ணச்சேவே கொஞ்சம் போலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா, பேசலாமா வேண்டாமா, இல்லை இப்படியே திரும்பி போயிட்டாமா, உள்ள வரதுக்கு முன்னாடி யோசிக்கிறாள் உபன்யாசம். அப்படி உட்கார்ந்தா காது கேட்கறது சுவாமி, அப்படி இல்லைன்னா அப்படியே அப்படி அப்படியே ஓடி விட்டாவே. கம்ய சங்கம்ய உபசங்கம்ய ஆச்சாரிய உபசங்கம்ய என்பதாக அடிமேல் அடி வைத்து உள்ளே நுழை அந்த ஆச்சாரியத்துல வந்து சேர்ந்தான். அவரை பார்த்தான், ராஜா உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லடா, உன் பிள்ளைய ராஜான்னு சொன்னாதான் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ராஜா வச்சனம் பிரவீதி. ஏன்னா கஷத்திரியனுக்கு பதினாறு வயசுல உபநயனம் போட்டாலே அவனுக்கு ராஜத்துவம்ன்றதான சித்தி ஏற்படுது. எப்படி பிராமணனுக்கு எட்டாவது வயசுல, எட்டாவது வயசுல இல்ல எட்டாவது வயசுல உபநயனம் பண்ணினா அந்த பிராமணனுக்கு எப்படி த்விஜன் என்னும் ஒரு தன்மை சித்திக்கிறதோ அது போல பதினாறு வயசுல கஷத்திரியனுக்கு உபநயனம் பண்ணிட்டா அவன் ராஜா. அது சாஸ்திர ரீதியாக ராஜா வச்சுக்கோ. இப்ப ராஜா திருதராஷ்டிரன் தான், துரியோதனனும் ராஜா இல்ல, தர்மபுத்திரனும் ராஜா இல்ல. ஆனா ராஜான்ற வார்த்தைய அவன் சஞ்சயன் சொன்னதுக்கு தாற்பயம் என்ன? திருதராஷ்டிரனுக்கு பிரியம். இன்னும் என் பையன் தான் ராஜா இல்லையா? அந்த ட்ரீம், அந்த கனவு இருக்கு பாருங்க அந்த திருதராஷ்டிரனுக்கு. சர்வாத்மனா அந்தஹா, என்ன பதம் சுவாமி ராமானுஜர், சர்வா ஆல்வேஸ் பிளைண்ட் அப்படின்றார். எப்படி ஆல்வேஸ் பிளைண்ட்? பகவத்கீதை உபன்யாசம் கேட்க வந்தாலும் யாரா யாரு போறான்றதாக கான்சன்ட்ரேஷன் எவனுக்கு டைவர்ட் ஆகுதோ அவன் பிளைண்ட். வரவா போறவாள பார்க்கறதுக்காக உபன்யாசம் அதற்குள்ள முக்கியமான விஷயம் போயிடுது. அப்ப கவனிக்க வேண்டியது பிரயோஜனம் இல்லையா? அவெல்லாம் பிளைண்டு. இதை கொஞ்சம் பிளைண்டா சொல்ல, போல்டா சொல்ல. திருஷ்டுவா து பாண்டவானீகம், இத்தனைக்கும் மகாசூரர்களான பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தம், என்ன பெரிய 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 ஆசாமிகள், அவெல்லாம் மகாரதர்கள், அவெல்லாம் மகாசூரர்கள், மகாவீரர்கள். அத்தகையவர்கள் அவர்கள் இருந்தாலே இருந்தால் கூட ஒரு சைன்யம் என்பது நன்கு வகுக்கப்பட்டிருக்கிறதே என்பதாக பயந்தான். திருஷ்டுவா து பாண்டவானீகம் யூடம் துரியோதனஸ்ததாஹ. அப்பொழுது துரியோதனன் பார்த்தான், தனக்கு வெற்றி உண்டாகுமா இல்லையான்றது அவனுக்கு இன்னும் தீர்மானிக்க முடியல. தான் வெற்றி பெறாமல் போனாலும் போகலாம், ஆனால் பாண்டவர்கள் வெற்றி உறக்கூடாது, ஏதாவது ஒரு விதத்துல மொத்தத்தை நாசம் பண்ணிட்டு. அதுதான் அவனுடைய மனோபாவம். ஏன்னா திருதராஷ்டிரனுடைய பிள்ளையோ இல்லையோ, திருதராஷ்டிரனுடைய பிள்ளையோ இல்லையோ. எதிர பார்த்தா கிருஷ்ணன் சாத்தியகி, சாத்தியகின்ற அவன் சாத்தியஷ்ட பர பரமே, அவன் யாரு? சாத்தியகின்றது மகாபலா. சாத்தியகின்றவன் அர்ஜுனுடைய சிஷ்யன். அதுல பீஷ்மர் யாரெல்லாம் மகாரதன், யாரெல்லாம் அர்த்தரதன், யாரெல்லாம் அதிரதன் சொல்லும் பொழுது துடிச்சு போறான் துரியோதனன். ஏன்னா அவனுடைய பட்சத்துல இருக்கிறவளுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. பீஷ்மர் சொல்ற, ஆமா இந்த சைன்யம் போறாது, அடுத்து வரப்போது அபர்யாப்தம் பர்யாப்தம் வார்த்தை யூஸ் பண்ண போறான். அபர்யாப்தம்ன்றதுக்கு தாத்பரியம் என்ன, பர்யாப்தம்ன்றதுக்கு தாத்பரியம் என்ன? போரும் போராது ரெண்டுத்தையும் சொல்ல போறான் துரியோதனன். பீஷ்மர் இருக்காரே சுவாமினர், ஆச்சாரியம் உபசங்கம்யே ராஜாவச்சனம் அப்ரவீத், ஆச்சாரியனிடத்தில் சென்றான். இங்க பக்கத்துல பிரதானமா இருக்கக்கூடியதான குருவிருத்த பிதாமகா என்பதான அந்த குருகுலத்திற்கு பிதாமகனான பீஷ்மர் இருக்கும் பொழுது அவர்தான் தளபதி, அவர்தான் சேனை தலைவர். அத்தகைய பீஷ்மரை விட்டு இவன் ராஜாவிடத்துல ஏன் போனான்னு சொன்னா, பீஷ்மர் பேர்ல துரியோதனுக்கு நம்பிக்கை இல்லை. பீஷ்மர் சொன்ன ஒரு தடவை துரியோதனன் போனான் பீஷ்மர் கிட்ட, தாத்தா இந்த மகாபாரத யுத்தம் ஆரம்பிச்சுடுது, இந்த யுத்தம் எவ்வளவு நாள் நடக்கும்? பீஷ்மர் பதில் சொன்னார், சக்தோகம் தனுஷைகேன நிகந்தும் சர்வ பாண்டவான். எனக்கு ஒரே ஒரு அம்பு போருண்டா, அரை செகண்ட் போருண்டா, அந்த அம்பு அம்பராத்தூளிலிருந்து எடுக்கிறது, வில்லுல தொடுக்கிறது, அப்படி அடிக்கிறது, அதுக்கு மேல எனக்கு எஃபோர்ட்ஸே கிடையாது. சக்தோகம் தனுஷைகேன நிகந்தும் சர்வ பாண்டவான், அத்தனை பேரையும் அடிப்பதற்கு நான் சித்தமா இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு, அப்படியே ஆச்சரியம், ஆனந்தம். இதுதான் அப்படியே சுத்வாருணான்னு காதுல அமிர்த பிரவாகம் சுவாமி எப்படி இருந்ததுங்க. ஆனால் டேஞ்சரஸ் வேர்டு பீஷ்மர். ஆனால் என்ன ஆனால் எனக்கு ரெண்டு விஷயம் என்ன, நான் பாண்டவர்களை தவிர்த்த மற்றவர்களைத்தான் அடிப்பேன், பாண்டவர்களை அடிக்க மாட்டேன், இது விரதம்.
அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த பாண்டவர்களை ரட்சிப்பவனாக கிருஷ்ணன் இல்லாமல் இருந்தால் ஒருவேளை பாண்டவரை அழிப்பதை குறித்து யோசிப்பேன். முடிஞ்சு போச்சு, எனக்கு இப்பயே ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு, மேட்ச் பிக்ஸிங்க்கு thanks. அப்ப ஏற்பட்ட மகானுபாவம். இந்த களம் இருக்க அதுவும் கிளம்பி போக மாட்டேன்றது, நம்மளையும் ஒழுங்கா யுத்தம் பண்ண மாட்டேன்றது. இவர்கிட்ட என்ன சுவாமி பேச்சு? போனான் ஆச்சாரியன்கிட்ட போனான். ஏன்னா ஆச்சாரியனிடத்துல அடுத்த வைத்தறிச்சல், அது அடுத்த ஸ்லோகத்துல தெரிய போகுது, அது அடுத்த வைத்தறிச்சல். ஆகையினால அவன் பாண்டவானிக்கம் சேனைகள் துருபதன் விராட்டன் இவர்கள் எல்லாம் பார்த்து அவர்களை நேரடியாக வந்து நின்றவர்கள் என்னை எதிர்த்து வந்திருக்கிறார்களே, இந்த அளவுக்கு அவ வளர்ந்துட்டாளே பேசினான். என்ன பேசினான்? பாவகர்பிதமான வார்த்தை அவரிடத்துல இல்லை. முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோ, ஒரு ஆச்சாரியனிடத்துல போகச்சே எத்தகையதொரு வினயம் இருக்கணுமோ, அந்த ஆச்சாரியனிடத்துல பிரணாம நமஸ்காரங்கள் எப்படி பண்ணணுமோ, இந்த எந்த லட்சணமும் இல்லாமல் தான் ராஜா என்னும் கர்வத்துடன் துரியோதனன் அவரை அடைந்தான், அவரை சமீபித்தான். அவர் கிட்ட போனானே தவிர்த்து அவரை பார்த்தா பிரணாம நமஸ்காரம் பண்ண மாட்டோமோ. இதுக்கப்புறம் இந்த கீதை இருபத்தி நான்காவது இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாவது அத்தியாய பர்யந்தம் பீஷ்ம பர்வத்தில் பகவத்கீதை. பகவத்கீதை முடிஞ்ச உடனே மறுபடியும் சஞ்சயன் அந்த போர்க்களத்தில் நடந்த சரித்திரங்களை திருதராஷ்டிரனுக்கு விவரணம் செய்ய போகிறான். அப்ப முதலில் தேரை விட்டு இறங்கியவனான தர்மபுத்திரன் நேராக சென்று தன்னுடைய பிதாமகரையும் குருமார்களையும் வணங்கினான்னு சொல்லச்சே, அந்த இடத்துல தர்மபுத்திரனுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு சஞ்சயன் சொல்றதுக்கும் இப்ப துரியோதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தேரை விட்டு இறங்கினான் தர்மபுத்திரன், நேர போனான், அப்படியே விழுந்து சாஷ்டாங்கமா சேவிச்சான். பார்த்த இடத்துல சேவிக்க வேண்டாமா? எங்க நம்ம அவரை பார்த்துட்டா சேவிக்கிறோம்ன்றதுக்கோசரம் தலையை திருப்பிக்கிறது ஒரு ஸ்டைல். எங்க ஒருவேளை பார்த்துட்டா சேவிக்கிற மாதிரி ஆயிட போகுதேன்னு பயத்தினாலே என்ன பண்ணுவோம், அப்படி பார்த்த பக்கம் பார்த்து பார்க்காம வந்து ஆச்சாரியனுக்கு கொஞ்சம் இங்கிதம் இருந்தா சரிடா இவன் அவாய்ட் பண்றான்னு தெரிஞ்சுக்கணும். அவர் நம்ம சிஷ்யனாச்சே எதிர வந்து நின்றா, ஐயோ சுவாமி எப்ப எழுதினா கவனிக்கவே இல்லையே, அது எடுத்து இது யார் இந்த பக்கம் வர சொல்லிட்டு நான் தான் தலையை திருப்பிட்டோம் இல்லைன்னு உள்ள மைண்ட் வாய்ஸ் அவ்வளவு சத்தமா கேட்கும். இவன் போனதுக்கும் தர்மபுத்திரர் போனதுக்கும் வித்தியாசம் உண்டு. தர்மபுத்திரர் என்ன பண்ணார்? நேரா அங்க போனார், விழுந்து சாஷ்டாங்கமா சேவிச்சார். குருமார்களே, வேற வழி இல்லை, உங்களை எதிர்த்து யுத்தம் பண்ணணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை, ஆனா நான் யுத்தம் பண்ண வந்துட்டேன். க்ஷத்ரியனுக்கு இது யுத்த தர்மம், வயந்து க்ஷத்ரியாக, அது தர்மபுத்திரர் சொல்ற, இது எனக்கு ஏற்பட்டதான தர்மம், நான் தர்மபுத்திரன்னு பேர் வச்சிருக்கேன், இந்த தர்மத்தை நான் மீறக்கூடாது.
நீர் ஆச்சாரியர் தானே, பிராமணர் தானே, நீரே இந்த யுத்தத்துல கலந்து கொள்ளும் பொழுது எனக்கு விதிக்கப்பட்டதான தர்மத்திலிருந்து நான் எப்படி மீறணும்? எனக்கு அவசியம் இல்லை. ஆகையால யுத்தத்துக்கு வந்துட்டேன், நான் உங்களை தான் சேவிக்கிறேன், உங்க ஆசீர்வாதத்தோட யுத்தம் பண்ண போறேன். ஆனால் ஒண்ணு, எனக்கு ஒரே ஒரு வழி என்ன, உங்களை தான் எப்படி ஜெயிக்கணும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறேன். நன்னா இருக்குதா அது? ஓ, அதுக்குதான் இவ்வளவு வினயமா, அதுக்குதான் இவ்வளவு சேவிக்க வந்தியா, நன்னா இருக்குடா உன்னுடையதான சமாச்சாரம் அப்படின்னு துரியோ துரோணர் சொல்ற, நீ மட்டும் இப்படி வந்து என்னை சேவிக்காமல் இருந்திருந்தாய் நான் உனக்கு அப்பயே சாபம் கொடுத்துருப்பேன். எனக்கு எதிராக நீ வில்ல கூட தூக்கி இருக்க முடியாது, சாபம் கொடுத்து அந்த சமயத்திலேயே உனக்கு எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். எப்ப நீ வந்து என்னை சேவிச்சியோ ரொம்ப சந்தோஷம். என் நான் யார் மீது அதிகமானது ஒரு விசுவாசம் வைத்திருக்கிறேனோ அவர் மூலமாக எனக்கு அப்பிரியமானது ஒன்றை எப்பொழுது கேட்பேனோ அந்த சமயத்தில் நான் வில்லை கீழே விட்டு விடுவேன் துரோணர் தன்னுடைய வதோபாயத்தை சொல்றார். தர்மபுத்திரன் சென்று துரோணரை சேவிப்பதற்கு சேவித்ததற்கும் துரியோதனன் துரோணரை சென்று பார்த்ததற்கும் வித்தியாசம் இருக்குன்னு நான் சந்தேகம். ஆச்சாரிய உபசங்கம்ய ராஜா ராஜான்ற ஹோதால போய் தத்வித்ய பிரணிபாத்தேன பரிப்பிரஷேன சேவையா நான் பரமாள். டேய், நான் உனக்கு கழுத்து வரைக்கும் கீதோபதேசம் பண்ணிருக்கேன், யோசிச்சு பாருங்க, செல்போன் பேசுற மாதிரி இப்படி கழுத்தை திருப்பிட்டு பேசுறது எவ்வளவு கஷ்டம். தேர்ல உட்கார்ந்து இருக்கான் பெருமாள், பின்னாடி அர்ஜுனன் உட்கார்ந்து இப்படி திரும்பி பார்த்து பெருமாள் உபன்யாசம் பண்றாங்க. அவன் கழுத்து வலிக்காது. அர்ஜுனன் ரதி, பெருமாள் சாரதி. யார் எங்க உட்கார்ந்து பாரித்து எழுந்த படை மன்னர் மால பாரதத்து போரில் பாகனாய் உருந்த தேவதேவன் ஊர் போல் தேரெழுந்தூர் பாசுரத்துல அதற்கு வியாக்கியானம் காண்பிச்சார் பெரியவாச்சான் பிள்ளை. என்ன தெரியுமா? நீரில் படைத்த நெடுவாளிக்கு அஞ்சு போன குறுகிடங்கால் ஆறல் கவுளோடு அருவு அணையும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. வியாக்கியானம் பாசுரம். அந்த தேரெழுந்தூர்ல நல்ல தீர்த்தம் தான் இருந்ததா இருந்ததா அந்த தேரெழுந்தூர்ல இருக்கக்கூடியதான குளம் குட்டையில நிறைய தீர்த்த சமிருத்தி உண்டு. இந்த பறவைகள் தான் என்ன பண்ணும், மீனை பிடிப்பதற்காக வரும். அந்த மீன் சின்னதா அப்படி தலையை வெளில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும். அந்த பறவை ரொம்ப வேகமா வந்து அந்த மீனை கொத்தலான்னு கிட்ட வரச்சே, அது கடைசியில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வாழை மீன். இது ஏதோ குட்டி மீன் நம்ம ஈஸியா பிடிச்சு விடலாம்னு தண்ணிக்கு வெளியில தலையை நீட்டி இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆவலோட கிட்ட வந்தா அந்த வாழை மீன் டால்பின் மாதிரி ஒரு டை வச்ச உடனே அந்த பறவை என்ன பண்ணும், பத்து குட்டிகரணம் போட்டு தலையில விழுந்துடும். எதை போலடாங்க, இந்த அர்ஜுனன் பிலகா பையன் இந்த துண்டு உட்கார்ந்துருக்கான், ஒரு நிமிஷத்துல அவனை முழுகி போடலாம்னு பீஷ்ம துரோணாதிகள்லாம் அனாயாசமா யுத்தம் பண்றதுக்கு எதிர வந்து நிக்கச்சே அவளுக்கு முன்னாடி கிருஷ்ணன் உட்கார்ந்ததை பார்த்து பரண்டு கட்டிட்டு ஓடினாலும் உட்கார்ந்த மாதிரி இருந்தது.
அவளுக்கு அந்த அர்ஜுனனுக்கு எதிராக கிருஷ்ணன் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து ஐயோ இவன் உட்கார்ந்து இருக்கானே நம்மளால கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னு அவ எப்படி ஓடினாலோ அந்த மாதிரி இந்த பறவைகள் தான் பெரிய பெரிய மத்ஸ்யங்களை பார்த்து பயந்து ஓடின. நீரில் பனைத்த நெடுவாளிக்கு அஞ்சி போன குருகு இனங்கால் ஆறல் கவுளோடு அருகு அணையும் அடியார் சூழ் அழுந்தூரேமா. அந்த ஈச்சலில் ரொம்ப பாரித்து எழுந்த படைமன்னர் மாட பாரதத்து போரில் பாகனாய் ஊர்ந்த தேவதேவன் அதை பார்த்துக்கொண்டு அவன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் இது அத்தனையும் சாத்தியம். அதனால இவன் ஆச்சாரியன் கிட்ட போனான். போய் பெருமாளை சொன்னான், போய் கேளு, அவளை பிரார்த்தி, அவளுக்கு கைங்கரியம் பண்ணு. கிருஷ்ணனும் குசேலரும் பேசச்சே ஆச்சாரியனுக்கு எப்படி வேஷ்டி துவச்சு போட்டா, அவருக்கு எப்படி பாத்திரங்கள் அலம்பி கொடுத்தா, அவருக்கு எப்படி தளி பண்ணி சாதிச்சா, அவருக்கு எப்படி விறகு சுமந்துன்னு வந்தா, இந்த மாதிரி குருகுலத்துல தாங்கள் பண்ணின கைங்கரியத்தை தான் சொல்லினான். ரெண்டு பேரும், கிருஷ்ணனும் சரி அவர் சுதாமும் சரி. பிரம்மஞானத்தை அப்படி சம்பாதிக்கிறவன் இவர் எப்பேற்பட்ட ஒரு மகாத்மா. உனக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிலைமையில உட்கார வச்சிருக்காரு, அது உனக்கு புரிய வேண்டாமா? போனா ராஜா வச்சனம் அப்ரவீத் பேச ஆரம்பிச்சான். இவர் பேர்லையும் வெறுப்பு, அவர் பேர்லையும் வெறுப்பு. அதை இப்ப எல்லாத்த காட்டிலும் பெரிய விஷயம் என்ன? பயம். பாவகர்பிதமாக பேச்சு அவனிடத்துல ஒண்ணுமே கிடையாது சுவாமி. அதுலயும் ஒரு சூக்ஷ்மம் பின்னாடி வரப்போறது. பஷ்யைதாம் பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும்னர். ஹே ஆச்சாரியரே பாரும், ஆச்சாரியரே பாரும், பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரிய, நீர் எனக்கு ஆச்சாரியன், பாண்டுபுத்திரர்களுக்குத்தான் ஆச்சாரியன் என்று சொல்லும் பொழுதே தெரியுது.